நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது JEE TV.
வணக்கம். சேலத்தில் கடந்த 25 ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் Chinmaya Vidyalaya Matriculation பள்ளியின் முதல்வர் திரு இந்துமதி அவர்கள் தலைமையில் பிளாஸ்டிக் விழிப்புணர்வு பற்றிய பேரணியை சேலம் சூரமங்கலம் எஸ்ஐ திரு புவனேஸ்வரி அவர்கள் துவக்கி வைத்தார். இந்த துவக்க உரையில் அவர் மாணவர்களுக்கு பிளாஸ்டிக்கினால் ஏற்படும் தீங்குகளையும் அதற்கு பதிலாக மாற்றுப் பொருட்களை பயன்படுத்துமாறும் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து பேரணியில் அப்பள்ளியின் மாணவ மாணவிகள், ஆசிரிய ஆசிரியர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டு மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அதனை பற்றிய தொகுப்பை காண்போம்.
வேர்ல்டு பிளாஸ்டிக் ப்ராடக்ட்ஸ் வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பரேட் போக போகிறோம். So we are the students of Chinmaya Vidyalaya. நம்ம பிளாஸ்டிக் வந்து நிறைய இடத்துல யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ அது வந்து நிறைய என்விரான்மெண்ட் அஃபெக்ட் பண்ணுது. நம்ம பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாத்துக்கும் அவேர்னஸ் கொடுக்க போகிறோம். ஸோ இப்போ நீங்கள் பிளாஸ்டிக் எடுத்து ஓஷனில், அதுக்கப்புறம் சி, ரிவர் அந்த சைஸ்லாம் கொட்டினீங்கன்னா நிறைய ஃபிஷ்ஷஸ் வந்து சாப்பிடும். அந்த ஃபிஷ்ஷஸ்க்கு வந்து நிறைய அலர்ஜி, அதுக்கப்புறம் அது வந்து செத்து போகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. இப்போ பிவிசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரீசெண்டாக வாட்டர் கேன்ஸு, அதுக்கப்புறம் நிறைய இதில் யூஸ் பண்ணுறோம். இது வந்து நம்ம அது ஒரு வாட்டர் கேனை தண்ணி எடுத்து குடிச்சோன்னா நம்மளுக்கும் அது அஃபெக்ட் ஆகி கேன்சர், அதுக்கப்புறம் ஸ்கின் அலர்ஜிஸ்லாம் நிறைய ஏற்படுது. ஸோ பிளாஸ்டிக் வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த பரேட். Thank you. என் பேர் Muthu. I am from 9th standard.
Ball packet cover. Next. ஞாபகமே இல்லையா? பிளாஸ்டிக் இந்த திங்ஸ் சொல்லுவாங்க இல்லைங்க, பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், பாக்ஸஸ்ஸு, தேவையில்லாத என்ன சொல்கிறது ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம வாங்குவோம், அழகாக இருக்குன்னு சொல்லி வாங்குவோம். அது உடனே என்ன பண்ணுவோம், உடஞ்சிடும், தூக்கி போட்டுருவோம். ஸோ ஒரு பிளாஸ்டிக் வந்து டீகம்போஸ் ஆகிறதுக்கு 50 இயர்ஸ் ஆகும், ஆமாவா இல்லையா? ஸோ நம்மளுக்கு வந்து ஒருத்தரோட மனுஷனோட ஆயுள் காலம் எவ்வளோங்க?
60 years.
60 years. ஏன் இப்படி குறைச்சிட்ட? 100 இயர்ஸ். அப்போ அவங்க நல்லா எய்ம் வச்சிருக்காங்க. 100 இயர்ஸ், 90 இயர்ஸ் என்ன பண்ணலாம், வாழலாமா இல்லையா? ஸோ அதில் ஒரு நீங்கள் ஒரு போடுற நீங்கள் ஒரு கேரி பேக் வந்து 50 இயர்ஸ் தான் ஆகும் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஒரு கேரி பேக் வந்து மக்கறதுக்கே 50 இயர்ஸ் ஆகும்னா அப்போ எப்படி இருக்கும்னு நினச்சி பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம வந்து யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் ஐட்டம்ஸை என்ன பண்ணணும்? அவாய்ட் பண்ணணும். தெரியாதவங்களுக்கு தெரியணும் என்ன ரீசனுக்காக பிளாஸ்டிக் நம்மளுக்கு கொண்டு வராங்கன்னா, சில ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம என்ன பண்ண முடியாது, எடுத்துட்டு போக முடியாது, வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல தான் கொண்டு வந்தாங்க. பட் அது என்ன ஆயிடுச்சு, ஃபுல்லாக டே டு டே லைஃபே மாத்திடுச்சு. ஸோ அது என்ன பண்ணணும், நம்ம இதுக்கு மேலே நீங்கள் சின்ன குழந்தைங்களா இருக்கீங்க, நீங்கள் ஒரு 70 இயர்ஸ் 80 இயர்ஸ் இருப்பீங்க. ஸோ உங்களோட லைஃப்பில் என்ன பண்ணணும், பிளாஸ்டிக் ஐட்டம்ஸே கொண்டு வரக்கூடாது. பேப்பர் ஐட்டம்ஸ் ஆர் என்ன சொல்கிறது, வேறு அதர் ஐட்டம்ஸ் ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் ஐட்டம்ஸ் இருக்கும்ல, ஸோ அது கொண்டு வந்தீங்கன்னா அடுத்து வர அப்கமிங்ஸ்க்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு அதான் தீம். ஸோ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சதுங்களா? ஸோ இதுக்கு மேலே avoid. Yes, good, thank you.
போட்டால் தானே எடுக்க சொன்னேன். ஆஃப் பண்ணுவோம். லைவா? லைவ் போகுதா? வீடியோவா? சரி, கட் பண்ணுங்க ஒரு நிமிஷம்.
வண்டியில.
பயன்படுத்தாதே, பயன்படுத்தாதே. பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாதே. பயன்படுத்துவோம், பயன்படுத்துவோம். துணி பையை பயன்படுத்துவோம்.